ஆனால் எங்கண்ணா வந்திருக்கீங்க?
தளபதியை பார்க்கறதுக்கு ஆவலோட ஓடி வந்தோம் எல்லாரும்.
ஆனால் இப்போ நிறைய அரசியல் கட்சி தலைவர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது விஜய் அரசியல் தலைவராக ஏற்றுக்க காரணம் என்ன?
எங்களுக்கு தளபதியை தளபதியாக பிடிக்கும், அண்ணனா பிடிக்கும், வீட்டில் ஒருத்தராக பிடிக்கும், எல்லாருமா பிடிக்கும். ரெண்டாவது விஷயம், தளபதி சொன்ன மாதிரி மற்றவங்க அரசியல் கட்சி நம்மளுக்கு தேவையே இல்லை. அது அண்ணன் அரசியல் வச்சிருக்காரு, நாங்கள் அந்த அரசியல் கட்சிக்கு நாங்கள் வந்திருக்கோம். அரசியலுக்காகவும் பிடிக்கும், அண்ணனை எங்களுக்கு இப்போ பர்டிகுலராக ஒரு இதுவாகவும் பிடிக்கும்.
ஆனால் இத்தனை கட்சிகள் இருக்கும்போது டிவிக்கு தமிழ்நாட்டுக்கு தேவையான காரணம் என்ன?
இத்தனை கட்சி இருந்து என்ன பண்ணாங்க தெரில. இப்போ வர்றவங்க பண்ணட்டுமே, அதுவும் தளபதி வர்றாருன்னா நல்லா தானே பண்ணுவார், பண்ணட்டுமே. நன்றி, வணக்கம்.
ஆனால் எதற்காக நான் விஜய் பிடிக்கும்? விஜய் வந்து அரசியல் செல்ல தலைவராக ஏற்றுக்கிறதுக்கு காரணம் என்ன?
ஏன்லாம் தெரியல தலைவா, அவர் சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும். எங்கள் தலைவர் அவர் தான், தலைவர் அவர் தான் கரெக்டான இது இருக்குது எங்களுக்கு. இவ்வளோ நாள் யாருமே நல்லது செய்யல தலைவா, எங்கள் தளபதி நல்லா செய்வார் கண்டிப்பாக.
அரசியல் மாற்றம்.
விஜய்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமாண்ணே?
சின்ன வயசுலேருந்தே பிடிக்குண்ணா.
ஆனால் எதனால் அவர் அரசியல் தலைவராக ஏற்றுக்கிட்டீங்க? எத்தனையோ தலைவர் இருக்காங்க, எத்தனையோ கட்சிகள் இருக்குது, எதனால் அவர் அரசியல் தலைவராக ஏற்றுக்கிட்டீங்க?
எல்லாம் மக்களுக்கு எல்லாமே அவர் தானே பிடிச்சிக்குது, எல்லாம் அவர் தான் ஏற்றுக்கிறாங்க. சரி, வரப்போகுது 2026இல் அவர் தான் வரப்போகிறாரு, எல்லாம் சொல்லிட்டாங்க. அதான் நடக்க போகுது, உங்களுக்கே தெரியும்.
அதனால் அவரை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா?
கண்டிப்பாண்ணா.
ஆனால் விஜய் எந்த அரசியலில் எந்த முடிவு எடுத்தாலும் அவர் பின்னாடி நீங்கள் செயல்படுவீங்களா?
கண்டிப்பாண்ணா, அவர் கோசம் பின்னாடி எப்பவுமே நிற்போம் நாங்கள்.
நாங்கள் பனையூரில் தளபதி அலுவலகத்திற்கு வந்திருக்கோம். அண்ணன் ஆலோசனை கூட்டம், சிறப்பு ஆலோசனை கூட்டம்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தினாங்க. அதனால் மாவட்ட தலைவர் கூட வந்திருக்கோம்.
ஆனால் விஜய் எதனால் பிடிக்கும்? எதனால் அவர் அரசியல் தலைவராக ஏற்றுக்கிட்டீங்க?
அண்ணனை வந்து எதனால் அரசியல் தலைவராக ஏற்றுக்கிட்டோன்னா, நம்மளோட தமிழகத்துக்கு ஒரு மாற்று சக்தி கண்டிப்பாக தேவை. அந்த மாற்று சக்தி வந்து தளபதி விஜய் அண்ணா கண்டிப்பாக இருப்பாங்கன்றது என்னோடய நோக்கம். நாங்கள் சின்ன வயசுலேருந்தே எங்களோட தளபதி ரசிகராக இருந்து நாங்கள் செயல்பட்டு வரோம். நாங்கள் அப்போதுலேருந்தே மற்ற தலைவர்கள் மாதிரி நாங்கள் தலைவர் இருக்க மாட்டான்றதை நாங்கள் அன்றைக்கே கணிச்சோம். அதே மாதிரி எங்கள் தலைவர் எங்களை ஏமாற்றாமல் அதே அரசியல் கண்ணோட்டத்தோடு எங்களை கொண்டு வர்றாரு, வழி நடத்துகிறாரு.
ஆனால் தமிழ்நாட்டில் இப்போ எத்தனையோ கட்சி இருக்குது. அது இருக்கும் பொழுது டிவிக்கே அதை வருவதற்கான அவசியம் என்னன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, எத்தனையோ கட்சிகள் இருந்தாலும் எல்லா கட்சிகளுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு வரும்போது நல்ல தனமாக வராங்க, ஆனால் ஏமாற்றிடுறாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல தலைவராக விஜயகாந்த் அண்ணனை பார்த்தோம். ஆனால் அந்த தலைவரை நம்ம இழந்துட்டோம். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு நல்ல வழி நடத்தக்கூடிய ஒரு தலைவர்னால் எங்கள் தளபதி தான், அண்ணா அவர்கள் தான் நாங்கள் நம்புகிறோம். தமிழக வெற்றி கழகத்தை வெற்றி பாதையில் கண்டிப்பாக அழைச்சி செல்வார்ன்றதை நம்புகிறோம்.
ஆனால் தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சி இருக்கும்போது எதுக்காக நீங்கள் டிவிகேவை தேர்ந்தெடுத்தீங்க? விஜய் எதுக்காக நீங்கள் அரசியல் தலைவராக தேர்ந்தெடுத்தீங்க?
தமிழக வெற்றி கழக சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தளபதியை வந்து நான் ஒரு சின்ன வயசுலேருந்து தளபதி ரசிகனாக இருக்கிறேன். ஒரு 21 வருஷமாக தளபதி ரசிகனாகவே நான் அவர் கூட பயணித்ததுனால எனக்கு உண்டான தலைவராக நான் அவரை பார்க்குறேன்.
இத்தனை கட்சிகள் இருக்கும்போது எதுக்கு நான் டிவிகே கட்சி தேவைன்னு நினைக்கிறீங்க?
இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் மாற்றம் வந்து கண்டிப்பாக தேவைப்படுது. அதனால் வந்து இதுக்கு சரியான பாதை, சரியான கட்சி எதிரானா டிவிகே தான்.
ஆனால் எங்கண்ணா வந்திருக்கீங்க?
ஆனால் பழனியிலேருந்து வந்திருக்கேண்ணா, திண்டுக்கல் மாவட்டம் பழனி.
எங்கண்ணா வந்திருக்கீங்க?
இங்கே தமிழக வெற்றி கழகத்தின் கட்சி அலுவலகத்துக்கு வந்திருக்கோம்.
விஜய் எதனால
சின்ன வயசுலேருந்தே விஜய் ரசிகர் நாங்கள். சின்ன வயசுலேருந்தே விஜய் ரசிகர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்த கட்ட நகர்வாக அவர் வந்து அரசியலுங்கிற பாதையை தேர்ந்தெடுத்திருக்காரு. அது சமூக நீதி அரசியலை தேர்ந்தெடுத்திருக்காரு. பெரியார், அம்பேத்கர், அஞ்சலை அம்மாள், வேலு நாச்சியார், காமராஜர், பச்சை தமிழன் காமராஜர், இந்த ஐம்பெரும் தலைவர்களும் நமக்காக பாடுபட்ட தலைவரை கையில் எடுத்திருக்காரு. சமூக நீதி அரசியலை கையில் எடுத்திருக்காரு. இந்த ஒரு காரணம் தான் அவர் பின்னாடி நான் செல்றதுக்கு காரணம். அது ரசிகரனாக இல்லாமல் நான் ஒரு அரசியல் தலைவராக ஏற்றுக்கொண்டதுக்கு காரணமே இந்த ஒரு பகுத்தறிவு சிந்தனை, சமூக நீதிக்குள்ளு தான்.
எத்தனையோ கட்சி இருக்கும்போது டிவிக்கு தமிழ்நாட்டு வர்றதுக்கு காரணம் என்ன?
எத்தனையோ கட்சி இருந்தாலும் மக்களுக்கு இன்னும் இன்னல்கள், அடித்தட்டு மக்களோட வாழ்வியல் இன்னல்கள் சந்திச்சு தான் இருக்காங்க. இதில் ஏதாவது மாற்றமாக இருக்குங்களா? இத்தனை வருட ஆட்சியில், திராவிட ஆட்சியில் நிறைய நல்லது நடந்திருக்குது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் இது பத்தாது. இன்னும் அடித்தட்டு மக்கள் இன்னும் முன்னேறாமல் இருக்காங்க. இன்னும் நிறைய இடத்துல சமூக நீதிங்கிறது ஒரு பர்சன்டேஜ் கூட கிடைக்காம மக்கள் போராடிட்டு இருக்காங்க. அப்போ இதெல்லாம் மாறணும்னா அண்ணன் தளபதி விஜய் அவர்கள் ஆட்சியில் அமர்ந்தா தான் இதுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும்.
வந்து எங்கேருந்து வந்துருக்கீங்க?
தென்காசி மாவட்டத்துலேருந்து வந்திருக்கோம்.
தென்காசியில் இருந்து. எதுக்காக வந்திருக்கீங்க?
பொதுச்செயலாளர் நேற்று வந்து ஒரு சின்ன ஆலோசனை கூட இருக்குது, வாங்கப்பான்னாங்க, அதனால் வந்திருந்தோம்.
என்னென்ன சொன்னார் விஜய், என்னென்ன முடிவு எடுத்திருக்கீங்க?
அது எல்லாமே தலைமையிலேருந்து தெரியப்படுத்தியிருப்பாங்களே இந்நேரம்.
ஆனால் இப்போ விஜய் நீங்கள் அரசியல் தலைவராக ஏற்றுக்கிறது காரணம் என்னென்ன?
எங்கள் ஜென்ரேஷனில் எங்களுக்கு தெரிஞ்ச கட்சி தொடங்கின ஒரே தலைவர் இவர் தான், அதனால் ஏற்றுக்கிட்டோம். அவர் எங்களுக்கு பிடிச்சிருக்கு. சினி ஃபீல்டில் இருக்கும்போது அவர் எங்களுக்கு பிடிக்கும். இப்போ அரசியல் கட்சி தலைவராக வந்திருக்காரு, அதில் எங்களுக்கு பிடிச்சிருக்கு.
ஆனால் தமிழ்நாட்டில் இப்போ எத்தனையோ கட்சிகள் இருக்குது, அதுக்கு டிவிக்கு வந்து செயல்பட காரணம் என்னென்ன?
நிறைய எத்தனை கட்சிகள் இருந்தாலும் மக்களுக்கு தேவையான அத்தியாவசியங்கள் வந்து நிறையா குளறுபடியில் தான் இருக்குது. அதனால் டிவிகேங்கிற ஒரு கட்சி வந்து தொடங்கப்பட்டது தலைவர் மூலயமா. அந்த கட்சி மூலமாக மக்களுக்கு நிறையா நலத்திட்டங்கள் மக்கள் இயக்கமாக நாங்கள் செஞ்சுருக்கோம். அந்த கட்சி மூலமாக அடுத்து செய்ய போகிறோம். இப்பவும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம், இன்னும் செய்வோம்.
அக்கா, எவ்வளோ அரசியல் கட்சி தமிழ்நாட்டில் இருக்குது, அதை தவிர்த்து நீங்கள் விஜய் ஏற்றுக்கிறது காரணம் என்ன?
அதாவது இப்போதைக்கு நம்மளுக்கு அரசியலில் ஒரு மாற்றம் தேவை. அது எல்லாத்துக்குமே தெரியும். எந்த கட்சி இது வரைக்கும் வந்துட்டே இருந்தாலும் திருப்பி திருப்பி அவங்க பண்ணுற இதே தான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஸ்பெசிஃபிக்காக சொல்ல விரும்பல. ஒரு கட்சி ஃபர்ஸ்ட் ஒரு 5 இயர்ஸ் வர்றாங்க, நெக்ஸ்ட் ஒரு 5 இயர்ஸ் இன்னொரு கட்சி வர்றாங்க. இவங்க இது பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்து மக்கள் இதை மாற்றி அதை மாற்றி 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 தான் ஓட்டு போட்டிருக்காங்க. இதோட அர்த்தம் என்னென்னா, மக்கள் வந்து மாற்று அரசியலை எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறது. இப்போ நாங்கள் எல்லாருமே பல வருஷமாக, நாங்கள் பிறந்ததுலேருந்தேன்னு வச்சுக்கலாம், ஒரு 25-30 வருஷமாக வந்து தளபதி ஃபேனாக தான் இருக்கோம். அப்போ அவர் வந்து அரசியலில் ஒரு விஷயத்த பண்ண போகிறாருன்னா அப்போ நாங்கள் அதை சப்போர்ட்டு தானே இருப்போம். ஸோ நீங்கள் மாநாட்டிலேயே பார்த்துருப்பீங்க, ஒரு 20 லட்சம் பேர். இன்னைக்கு 20 லட்சம் பேருன்னு நம்ம ஈஸியாக சொல்கிறோம். ஆனால் வந்து இதே தீபாவளி டைமு.
ஆனால் விஜய் ரொம்ப பிடிக்குமாண்ணே?
ரொம்ப பிடிக்கும். நான் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக இந்த கட்சியில் இருக்கேன். அதாவது மக்கள் இயக்கமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நற்பணி மன்றத்துலேருந்து மக்கள் இயக்கமாகி இன்றைக்கி தமிழக வெற்றி கழகமாக கட்சி ஆனதுலேருந்து நான் இன்னும் அதே பொறுப்பில் தான் இருக்கேன். ஃபஸ்ட்டு நகர பொறுப்பில் இருந்தேன், அடுத்து கும்பகோணம் மாநகரமாச்சு. அதே இப்போ தஞ்சை வடக்கு மாவட்ட தலைவராக என்னை இளைஞரணி தலைவராக என்னை போட்டிருக்காங்க. அது வெற்றி கழகம் ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு முன்னாடி இருந்த விட இன்னும் ரெஸ்பான்ஸ் அதிகமாக இருக்குது. நான் ஒரு வாடகை வீட்டில் தான் குடியிருக்கேன். அந்த வாடகை வீட்டோட ஓனர் வந்து கவுன்சிலரு, திமுக கவுன்சிலரு. அவங்க வீட்டில் தான் நான் குடியிருக்கேன். நான் ஒரு தமிழக வெற்றி கழகத்தோட அந்த பையங்கிறனால அவங்களுக்கு வந்து என்னை பார்க்கறதுக்கு ஒரு எந்த இதுவும் சொல்ல மாட்டாங்க. சரி, நம்ம தெருவுலேருந்து ஒரு பையன் வந்திருக்கான், ஆனால் மாவட்ட தலைவருங்கிறத நான் அந்த கட்சி இது அறிவித்ததுலேருந்து அவங்க தெருவுக்குள்ளே ஃப்ளெக்ஸ் வைக்கும்போது அவங்க எல்லாருமே எனக்கு மரியாதை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க வீட்டில் குடியிருக்கும்போது யாரும் விட்டு விட மாட்டாங்க, கொஞ்சம் இது பண்ண தான் பார்ப்பாங்க. அதை இது பண்ண பார்க்கனால நாங்கள் வந்து ஒன்றும் சொல்ல முடியாது. அவங்க வந்து என்னை பார்த்துட்டு போங்க, வணக்கம் வைக்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. மரியாதை தான் அதிகமாக இருக்கே தவிர குறையில.
ஆனால் தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சி இருக்கு. அந்த கட்சி இருக்கும்போது டிவிக்கு காரணம் என்ன?
அதான் டிவிக்கு காரணம் என்னங்கன்னா, உங்களுக்கு எல்லா கட்சியும் நான் பார்த்துட்டோம். நானே பிற கட்சிக்கெல்லாம் ஓட்டு போட்டிருக்கேன். ஓட்டு போட்டு ஒன்றும் நாங்கள் முன்னேறின மாதிரி இது வரைக்கும் இல்லை. எங்கள் குடும்பம் வந்து அப்படியே தான் இருக்குது. நானும் தொழிலில் வந்து முன்னேறல. நான் தமிழக வெற்றி கழகம் வந்து முன்னிலேருந்து இருக்கனால நம்ம தளபதி கட்சி ஆரம்பித்தா அவங்க மூலியமாக கண்டிப்பாக நான் கொஞ்சம் மேலே வர வாய்ப்பு உண்டு. நான் வேலை பார்த்துருக்கலாம். இன்றைக்கி கட்சிக்காக உழைச்சேன்னா எங்கள் தளபதி எங்களுக்காக தான் வராங்க. அப்படிங்கும்போது எங்களை விட்டு கொடுத்துட மாட்டாங்க. அப்படிங்கும்போது இதுக்கப்புறம் நான் கம்மியாக இருந்ததை கொஞ்சம் தளபதி கட்சியிலேருந்து கொஞ்சம் மேலே வரேன், கண்டிப்பாக வருவேன்.
ஆனால் சீமான் விமர்சனம் பண்ணியிருக்காரு, அதை எப்படி பார்க்குறீங்க?
அவர் மற்றவங்க விமர்சனம் பண்ணுறதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டாம். அவங்களோட கட்சியில் அவங்க பேசுகிறாங்க. நம்ம கட்சியில் வந்து அவங்கள பற்றி பேசுனா நம்ம கட்சிக்கு தான் அசிங்கமாகும். அதனால் அவங்க பேசுகிற மாதிரி பேசிட்டோம். நம்ம கட்சி என்றைக்குமே பேசுகிறாங்கிறத நாங்கள் ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துப்போம். நம்ம கட்சி அவங்களால இன்னும் பிரபலம் ஆகும்ல. நம்ம கட்சி ஏற்கனவே பிரபலம் ஆகிடுச்சு. அவங்க பேச இன்னும் மீடியா வந்து டிவிக்கு வந்து தெரியாதவங்களுக்குலாம் இன்னும் தெரிய ஆரம்பிக்கும்ல. அதுவே நமக்கு வெற்றி தானே, யார் விமர்சனம் பண்ணாலும்.
நன்றி. அக்கா, இன்னைக்கு கலந்து
கலந்தாய்வு கூட்டத்துக்கு வந்திருக்கோம்.
இப்போ விஜய் எதனால உங்களுக்கு பிடிக்கும்? விஜய் எதனால அரசியல் தலைவரை ஏற்றுக்கிட்டீங்க?
விஜய் இங்கே அரசியல் சரியில்லை, அதனால அண்ணனை அரசியல் தலைவராக ஏற்றுக்கிட்டோம். வந்த தலைவர்லாம் நிறைய பேர் பண்ணுறேன் பண்ணுறேன்னு பண்ணல, தலைவர் பண்ணுவார், அதனால அரசியல் தலைவராக ஏற்றிக்கிட்டோம்.
எத்தனையோ கட்சி இருக்கு. அந்த தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சி இருக்கும்போது டிவிகேவன் காரணம் என்ன நினைக்கிறீங்க? அது தேவையின் காரணம் என்ன?
எத்தனை கட்சி இருந்தாலும் தளபதி தான் இனிமேல் ஓட வருகை நல்லா இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதனால டிவிக்கே எதிர்பார்க்குறோம், அவ்வளோதான்.
விஜய் மேல கண்டிப்பா நம்பிக்கை இருக்கா?
கண்டிப்பாக நான் 26ல் அண்ணன் தானா, வாய்ப்பே இல்லை. எல்லாத்துக்கும் அல்லு தான். கதறிட்டு இருக்காங்களே, பார்த்தீங்களா? கதறல் கேட்குதா? இனிமேல் அண்ணன் தான், 26ல அண்ணன் தான்.
கண்டிப்பா கேட்க
கண்டிப்பாக வந்துடும். இன்னிலேருந்தே கொடி பறக்க ஆரம்பிச்சுல, தளபதி தான் இனிமேல்.
கலந்தால என்ன சொன்னாரு? என்ன உங்க முடிவு எடுத்திருக்கீங்க? எப்படி உங்க பயணம் இருக்க போகுது இனிமேட்டு?
அது நீங்கள் பொறுத்து வந்து நீங்களே பார்க்கலாம். நாங்கள் தொண்டர்களை சொல்கிறதோட தளபதியோட செய்கைகளை பார்க்குறது ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் சொல்லி உங்களோட எதிர்பார்ப்பை குறைக்க விரும்பலை. தளபதி பண்ணுறது நீங்களே பாருங்கள், அப்போ நிறைய பேருக்கு அள்ளு விடும், அதிலே பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க எல்லாரும்.
நன்றிங்க.
நன்றி.